ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு கூட ஒரு வேத வசனத்தை நாம் தியானிப்போம். அதற்கு முன்பாக சில காரியங்கள் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து ஜனங்களை உருவாக்கினார். அதாவது ஆதாம் ஏவாளையும் இந்த பூமியிலே உண்டாக்கினார். ஆனால் ஆதாம் காலத்தில் வந்து ஆண்டவர் இந்த பூமியை அழிக்கவில்லை. அவர்களை மன்னித்து அந்த காட்டை விட்டு அனுப்பிவிட்டார். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியை வந்து நோவா காலகட்டத்தில் வந்து அழிக்கணும் என்று ஆண்டவர் நோவாவிடம் பேசுகிறார். ஏன் பேசுகிறார்னா, நான் நிக்கிரகம் பண்ணுவேன், இந்த பூமியை அழிப்பேன். அதாவது இந்த பூமியில் உள்ள மிருக ஜீவன்கள், ஆகாயத்து பறவைகள், ஊரும் பிராணிகள், மனிதர்கள் எல்லாவற்றையும் நான் இந்த பூமியில் நான் அழிப்பேன் என்று நோவாவிடம் சொல்லுகிறார். ஏன் சொல்லுகிறார்னா, ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டு போய் இருந்தது, பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது. அதாவது பூமியானது பாவத்தினால் நிறைந்திருந்தது. விபச்சாரம், வேசித்தனம் எல்லாவற்றிலும் இந்த பூமி சீர்கெட்டதாய் இருந்தது. அது மட்டுமல்ல, தேவன் இந்த ஜனங்களுக்காக பார்த்து பார்த்து உருவாக்கின இந்த பூமியை பாவத்தினால் நிரப்பிவிட்டார்கள். அந்த தேவனையும் தான் படைத்த தேவனையும் மறந்து விட்டார்கள். அப்போ அந்த பூமியை அழிக்க வேண்டும் என்று தேவன் ஒரு முடிவுக்கு வந்தார். அப்போ நோவாவிடம் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கிறேன். இன்னும் 7 நாள் சென்ற பின்பு 40 நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் மழையை வர்ஷிக்க பண்ணி நான் உண்டாக்கிற ஜீவ ஜந்துக்களை அனைத்தையும் பூமியின் மேல் இராதபடிக்கு நிக்கிரகம் பண்ணுவேன் என்றார். அப்போ 7 நாளுக்கெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 7 நாள் சென்ற பின்பு இந்த பூமியிலே மழை பெய்யும். அப்போ 7 நாள் இந்த ஜனங்களுக்கு வந்து அவகாசம் கொடுத்துருக்கார். அதாவது மன்னிப்பை கொடுத்துருக்கிறார். 7 நாள் மனம் திரும்புவதற்கான வழிகளை ஆண்டவர் நோவாவிடம் சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த இரவும் பகலும் நோவா என்ன பண்ணுவார், இந்த மழை பெய்கிறதுக்கு முன்பாக இரவும் பகலும் 7 நாள் இந்த பேழையை செய்திருப்பார். அப்போ அந்த பேழையை வந்து எதில் செய்ய சொல்கிறாருன்னா, ஒரு கப்பலை வந்து கொப்பேர் மரத்தால் நீ ஒரு பேழையை செய் அப்படின்னு இருக்கிறார். அப்போ அந்த பேழைக்கு நீளம், அகலம், உயரம், ஜன்னல், கதவு எல்லாவற்றையும் ஒரு பிளானை கொடுத்து ஆண்டவர் செய்ய சொல்கிறார். அப்போ அந்த 7 நாள் இந்த பேழையை செய்வதற்கு முன்பாக வந்து பேழையை செய்து கொண்டும் நோவா அந்த ஜனங்களுக்கு பாவத்தை குறித்து உணர்த்தியிருப்பார். இந்த மனம் திரும்புங்கள், இந்த பூமியில் உள்ள நீங்கள் பாவத்தை செய்து விட்டீர்கள், ஆண்டவருக்கு விரோதமாய் வாழ்ந்து விட்டீர்கள் அப்படின்னு என்று நீங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள் என்று நோவா அந்த ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை நிச்சயமாக அறிவிச்சிருப்பார். ஆனால் அந்த ஜனங்கள் வணங்கா கழுத்து உள்ளவர்களாக வாழ்ந்து விட்டார்கள். காது இருந்தும் தேவனுடைய வார்த்தையை கேட்காதபடிக்கு அவர்கள் வாழ்ந்து விட்டார்கள். அப்போ ஆண்டவர் சொல்கிறார், உன்னை விட்ட உன் பேழைக்குள்ளே வந்து சில மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் சேர்த்துக்கொள் அப்படின்னு என்று சொல்கிறார். அப்போ அந்த மிருகங்களும் பறவைகளும் கூட ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த பேழைக்குள் செல்கிறது. ஆனால் ஐந்தறிவு உள்ள மிருகம் என்று நாம் சொல்லுகிறோம், அவைகளுக்கு உள்ள அறிவு கூட இந்த ஜனங்களுக்கு இல்லை. அப்போ இந்த ஜனங்களிடம் ஆண்டவர் சொல்லுகிறார், நோவா சொல்லுகிறார். அப்போ அவர்கள் வந்து அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்ப அவர்களுக்கு மனதே இல்லை, பாவத்திலே நிரம்பி வாழ்ந்து விட்டார்கள். அப்போ ஜலப்பிரதேகம் இந்த பூமியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசு கிறிஸ்து வானத்தின் மதுகளையும் பூமியின் ஆழத்தின் ஊற்றுக்கண்களையும் திறக்கிறார். 40 நாள் இரவும் பகலும் மழை பெய்கிறது. ஆனால் அந்த மழை பெய்யும் போது கூட அவர்களுக்கு மனம் திரும்ப மனது இல்லை. ஆனால் தண்ணிகள் பெருக பெருக அவர்கள் வந்து நிச்சயமாக அவர்கள் கத்தியிருப்பார்கள், நோவா நாங்கள் செய்தது தவறு தான், எங்களை மன்னித்து விடும் என்று சொல்லியிருப்பார்கள். ஆனால் அந்த 7 நாள் தான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அவகாசம். அது முடிந்து போய்விட்ட உடனே ஆண்டவரை கதவை மூடிவிட்டார். அப்போ சேம், காம், யாபேத்து, நோவா அவர்களுடைய மனைவிகள், மிருக ஜீவன்கள் சிலவற்றை எல்லாற்றையும் காப்பாற்றப்பட்டது, அந்த பேழைக்குள் சென்று விட்டது. நான் சுருக்கமாக சொல்லுகிறேன். அப்போ மனிதர்கள் பாருங்க, பாவத்தை விட்டு மனம் திரும்ப மனதில்லை. இன்றைக்கு அதே போல தான் அந்த பூமியில் வந்து பாவங்கள் பெருகிவிட்டது. விபச்சாரம், வேசித்தனம், களவு, பொய், லஞ்சம், பிறர் இடத்தை அபகரிப்பது, பிறரை கேலி செய்வது, பிறரை அவதூறுவாய் பேசுவது, இப்படி பணத்து மேலே பணத்தை சேர்த்து வைத்து கொள்வது என்று அதிகமான பாவத்தை நாம் செய்து வாழ்ந்து வருகிறோம். ஒரு மனிதனுக்கு இடம், வீடு, கார், பங்களா தேவைதான். ஆனால் தேவையை மிஞ்சி சேர்க்கிற அனைத்தும் அது பாவத்தில் தான் போய் முடிகிறது என்பதை நாம் உணர முடியும், நாம் தெரிந்து கொள்ள முடியும். எதற்கு பணம்? இவ்வளவு பணத்தை நாம் சேர்த்து வைத்து நாம் எங்கே கொண்டு போக போகிறோம்? இப்படித்தான் நோவா காலத்திலே அந்த ஜனங்கள் வாழ்ந்து வந்தார்கள். நாம் நீதிமானாய் வாழ வேண்டும், நாம் உண்மையுள்ளவர்களாய் வாழ வேண்டும். நம்மை படைத்த தெய்வத்துக்கு முன்பாக, கடவுளுக்கு முன்பாக நாம் நீதிமானாகவும் உண்மையுள்ளவர்களாகவும் நாம் வாழ வேண்டும். அந்த ஜனத்தின் மத்தியில் நோவா மட்டும் நீதிமானாய் காணப்பட்டார், உண்மையுள்ள மனிதனாய் காணப்பட்டார் கர்த்தருக்கு முன்பாக. நாம் எப்படி வாழுகிறோம் என்று கொஞ்சம் சிந்தித்து வாழ வேண்டும்.
அன்பு சகோதர சகோதரிகளே, நானும் தான், எனக்கும் தான் இந்த வேத வாக்கியம். நாம் எப்படி வாழுகிறோம் என்று கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து வாழ வேண்டும். இந்த பூமியிலே மலைகள், எல்லா உயரமான மலைகளும் மூடப்பட்டது. தண்ணீர் அதற்கு மேலாக சென்றது. அந்த கப்பல் போய் ஆராராத் என்னும் மலையிலே வந்து தட்டி நின்றது. 150 நாள் தண்ணிகள் வந்து இந்த பூமியிலே பிரவேசித்தது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ 150 நாள் கழித்து தான் இந்த தண்ணியிலே ஆண்டவராய கிறிஸ்து ஒரு காற்றை வீச பண்ணினார். அந்த தண்ணிகள் ஜலம் எல்லாம் வற்றி போயிற்று. அதற்கு முன்பாக புறாவை அனுப்பினார், அப்புறம் காக்கையை அனுப்பினார். ஆனால் போன புறா திரும்பி வராமல் இருந்த உடனே தண்ணி வற்றி போயிற்று என்று மேல் தட்டை திறந்து பார்த்து இந்த பூமியிலே வந்து அவர் வாழத் தொடங்கினார். ஆனால் பாருங்கள், அப்போ கூட கிறிஸ்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனிதன் மேலே அக்கறைப்பட்டு அந்த மிருக ஜீவன்களெல்லாம் வேலைக்குள்ளே வைத்திருந்தார். அவை எல்லாத்தையும் வெளியே விட சொன்னிருந்தார். ஆனால் நோவா அந்த பூமியில் முத முத வந்தப்ப அவர் என்ன பண்ணியிருப்பார்னா, தன் உணவுக்கு தேவையான தேவைகள் இருக்குது என்று நினைத்து அவர் முதல் செய்த காரியம் இந்த பூமியில் விவசாயத்தை தான் அவர் செய்திருப்பார். விவசாயத்தை அவர் செய்து வாழ்ந்து வந்திருப்பார். அப்போ அந்த பறவைகள் மிருகங்கள் எல்லாம் விவசாயத்துக்கு உறுதுணையாக இருந்திருக்கும். நம் மேல் அக்கறை உள்ளவராக தேவனாக இருக்கிறபடினால் தான் இதை செய்திருக்கிறார். நாம் நடுகிற ஒவ்வொரு பயிர்களையும் பாதுகாப்பதற்காகத்தான் இந்த பறவைகளை ஆண்டவர் உருவாக்கினார். அவைகளை பூச்சி புழுவுகள் எதுவும் தின்று விடாதபடிக்கு. அப்போ எவ்வளவு நம் மேல் அக்கறை உள்ள தேவனாய் இருக்கிறார் என்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்து வாழ வேண்டும். சகோதர சகோதரிகளே, இந்த பூமியில் நாம் எவ்வளவு பணத்தை சேர்த்தாலும், எவ்வளவு கோடி கோடியான பணங்களை சேர்த்தாலும் நம்ம அவைகளை எடுத்து செல்ல முடியாது. சொத்துக்களை சேர்த்தாலும் எடுத்து செல்ல முடியாது. நாம் எந்த நல்ல விஷயங்களை செய்கிறோமோ அது நாம் அழிந்தாலும் அந்த விஷயங்கள் இந்த பூமியில் பேசப்படும். நாம் நீதிமானாய் வாழ்ந்தோம்னா, இந்த ஜனங்களுக்கு முன்பாக நீதிமானாய் வாழ்ந்தோம் என்றால் அந்த விஷயங்கள் இந்த பூமியிலே பேசப்படும். நாம் நீதிமானாய் வாழ்வோம். கர்த்தருக்குள் நீதிமானாய், உண்மையுள்ளவராய் நீதிமானாய் வாழ்வோம் என்பதை நான் இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க விரும்புகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். அல்லேலூயா.